மரண பயமே இல்லைன்னார் கண்ணதாசன். அருணகிரியார் சொன்னாரா? தண்டாயுதமும் திரிசூலமும் விழத்தாக்கி உன்னை தெண்டாட வெட்டி விழ விடுவேன், செந்தில் வேலனுக்கு துண்டாகிய என் அவிரோத ஞான சுடர்வாள் கண்டாயடா அந்தகா சற்றே வந்து பார் என் கை கருகினார் அருணகிரிநாதர். நான் பயப்பட மாட்டேன், முருகர் கண்டா என் கூட, நீனா ஏமா என்கிட்ட வந்துடுவ, நான் முருகனை கும்பிட்றோம் வா பார்ப்போம் அப்படின்னா தைரியமா. பாரதி கூட சொன்னானே, காலா உன்னை நான் சிறு புள்ளை நான் மதிக்கிறேன், சற்றே என் அருகே வாடா உன்னை மிதிக்கிறேன்னார் பாரதி. யமனை பார்த்து பயப்பில்லை யாருமே. அப்பர் சுவாமிகள் நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்படுவோம் நடலை அல்லோம் ஏமாப்போம் பிணியறியோம் பணியோம் அல்லோம் என்னாலும் இன்பமே துன்பம் இல்லைன்னார். நானும் சொல்றேன், Kalakkal Kangeyan சொல்றேன், சாவை பற்றி நானும் கவலைப்பட மாட்டேன். நான் இருக்கிற வரைக்கும் அது என்கிட்ட வராது, அது வரும்போது நான் இருக்க மாட்டேன். இவ்வளோதான் மேட்ரு. இது என்னத்துக்கு பயந்துனோம்னா ஐயோயோ லாரி வருது, ஐயோயோ பஸ் வருது, என்ன வரட்டும் வரட்டும், அவ்வளோதான். நான் என்ன சொல்கிறேன், வண்டு கடிச்சு செத்தவனு இருக்கிறான், குண்டு வெடிச்சு போச்சவனு இருக்கிறான். இல்லை நாட்டில் எல்லாம் ஆமாம் எப்படா காங்கய்யா உன்னால் இதெல்லாம் முடியுது போடா. ஆனால் பொதுவாக சொல்கிறேன், உண்டா இல்லையா? இப்போ வண்டு கடிச்சு டொப்புன்னு செத்து, ஒரு வண்டு கடிச்சு செத்துறாருங்க அப்படின்னா, குண்டு வெடிச்சு போச்சு ஒன்று நான் தப்பிச்சிட்டேன் சார் அப்படின்னு உண்டா இல்லையா? இது எப்படி வேணால் நடக்கும். விதின்றது விதி வலியது, யாருக்கு என்ன நடக்குன்னே தெரியாது.